செல்லக்குட்டீஸ் ஆக்சுவலி சக்குரா ஸ்னோ நம்ம நைன்ட்டி ருபீஸ் சேல் போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து பல்ப் சைஸை பாருங்களேன். எப்பாடி இங்கே பாருங்கள், இதெல்லாமே நைன்ட்டி ருபீஸ் தான். நார்மல் பல்புக்கு தான் நம்ம வந்து சொன்னது ப்ரைஸ். இந்த பூத்திருந்த இந்த பல்ப் மாதிரி பல்புன்னு சொல்லி நம்ம இது பண்ணோம். ஆனால் எல்லாருமே நிறைய ஆர்டர் கொடுத்தனால என்ன பண்ணிட்டேன்னா எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். எவ்வளோ எவ்வளோ பெருசு பாருங்கள், ஜஸ்ட் நைன்ட்டி ருபீஸ் சொல்லியிருந்தோம். இது சோல்ட் அவுட்டுப்பா, நான் புதுசாக ஆர்டர் எடுக்கும்போது சொல்கிறேன். சூப்பராக இருக்குல்ல. இதெல்லாம் கட் பண்ணி இப்போ க்ளீன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இதை கட் பண்ணிடுடா, இதை கட் பண்ணி க்ளீன் பண்ணு. சக்குரா ஸ்னோ ஒரு பூ உள்ளே போட்டு வச்சுக்கோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு. ரெட் கார்டும் பாருங்கள், மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஐயோ அப்பா அங்கே பாருங்க மொட்டை பாருங்கள், எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருக்குன்னு இருபத்தி ரெண்டு இருக்குது இதில். ஆஹா, யாருக்கெல்லாம் இல்லைன்னு சொன்னோன்னா கொஞ்சம் பேலன்ஸ் இருந்ததுன்னா புக் பண்ணிக்கிறேன்ப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ளம், ப்ளம்முமே பார்த்தீங்கன்னா ஐயோ மொட்டோட மொட்டோடங்க. அந்த ரெட் கார்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கே ரத்த கண்ணீர் வந்துடும். அவ்வளவும் மொட்டோட மொட்டோடங்க. அங்கே பாருங்களேன், பூத்திருந்தா பரவாயில்லைங்க. பாருங்கள் மொட்டை, இதில் மொட்டு, இதில் மொட்டு, இதில் மொட்டு வந்து விழுந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மொட்டை பாருங்கள், மொட்டை பாருங்கள், இதெல்லாம் மொட்டை பாருங்கள். ஐயோ சாமி. அடுத்து ப்ளம்மு, ப்ளம்முமே உருளைக்கட்டை உருளைக்கட்டையாக சூப்பராக இருக்குங்க. இதுவுமே இங்கே பாருங்கள், பட்டு வந்து வந்து பூத்தது இது பண்ணது எல்லாமே தான் ப்ளம். ப்ளம் ஆனால் க்யூட்டாக இருக்குங்க. ப்ளம்மே சூப்பர் தான். ஐயோ அழகாக இருக்குது. இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருவோம். நான் நினைக்கவே இல்லை உள்ளுக்குள்ளே இத்தனை இருக்குன்னு சொல்லி. அடுத்து நம்மளோட இது அது பேர் என்ன, சாசி பிங்க். சாசி பிங்க் பாருங்கள், அந்த டாட் எப்படி வந்து இது பண்ணியிருக்குன்னு. சாசி பிங்க்கு வேறு லெவல். சாசி பிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது சாசி பிங்க்கு. எப்பா இது சும்மா மெமரிக்காக வீடியோ பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கேங்க நான். சாசி பிங்க் பாருங்கள், ஆஃபரில் நல்லா இங்கே பாருங்கள். ஐயோ ஐயோ இதுலேயும் மொட்டுங்க. இங்கே பாருங்கள், மொட்டை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. பல்ப் சைஸை பாருங்கள் பாருங்கள், சாசி பிங்க். இதெல்லாம் டூ பல்ப்ஸ் ஒன் ஃபிஃப்டி போட்டோம். அப்போ ஒரு பல்பு வந்து எழுபத்தஞ்சு ரூபா தான் வருது. இங்கே பாருங்கள், இங்கே எப்படி பாருங்கள், அன்பிலீவபிள் ப்ரைஸா? அன்பிலீவபிள் ப்ரைஸுங்கிறத விட அன்பிலீவபிள் சைஸு, அதுதான் மேட்ரு. அன்பிலீவபிள் சைஸு. இங்கே பாருங்கள், மொட்டை பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மொட்டு செமல்ல. அடினியும் ஒரு பக்கம் நான் இங்கே சேல் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அது கொடுத்தவங்களுக்கு. இது ஒரு பக்கம் கட் பண்ணி இது டிஸ்பேட்ச் மட்டும் நம்ம பிளான் பண்ணியிருக்கேன்ப்பா. After payment within seven to ten டேஸில் நான் டிஸ்பேட்ச் பண்ணுறது தான் ரூல்ஸாக வந்து வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா கஷ்டமாக இருக்குது, ஒரே நாளில் சேல் கொடுத்து ஒரே நாளில் டிஸ்பேட்ச் பண்ணுறது நம்மளுக்கு.
அப்பா சூப்பராக எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா adenium super super caudex super super இது தங்கங்களுக்கு வந்து இப்போது எடுத்துகிட்ருக்குறோம். சக்கரா ஸ்னோ பாருங்கள், க்ளீன் பண்ணி போட்டுட்ருக்கோம். அங்கே தான். தயவுசெய்து நல்ல பெரிய பாட்டில் வைங்க, நல்லா நிறைய மல்டிப்ளை ஆகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, நல்ல சன்லைட் படுற இடத்துல வைங்க. மழை தண்ணி பட்டோன்னா பூ வந்துடும் உங்களுக்கு. ஓகே.